யாரு?
யாரோட பாதத்தை?
நீங்க
தேவாதி தேவரெல்லாம் என்னை கண்டு சிரவணவாங்க. அப்பேற்பட்ட தேவன் நான் ஓம் பாதத்தை பண்ணிடுறதா?
முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏய், காது மலை அடிச்சுன்னா ஈரல மூக்கு வழியே வந்துடும்.
என்ன சண்டாளா, காது மேல அடிச்சு ஈரல எப்படா வரும்?
என்ன சொல்ற?
நீ வந்து என் பாதத்தை பண்ணிவிட.
முடியாது முடியாது முடியாது. வேற அப்படி ஏண்டா களிமூஞ்ச?
ஏய், முடியாது. கொள்ளாத கொலைய பாரு.
அப்பா.
ஏய், இந்திரன்.
ஆ தேவி,
நான் பஞ்சனையில் இருக்கிற போது யாரும் வந்திருக்கிறார்கள்.
ஏய்,
அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பு. யாரா நீங்க?
என்ன யாருன்னு கேட்கறேன்.
என்ன அப்படி சுடுகாட்டுல போனா வெந்து வேகாத கருமாத்திரம் காலையில வந்து நின்னுட்டு.
அப்படியா சொல்ற? உன் பேர் என்ன?
லட்சுமி தேவி.
பாடியா லட்சுமி தேவியே, பாடியா லட்சுமி தேவியே. என் உதடோடு உதட வச்சு மொத்தம் கொடு.
ஏய், ஆறு உதட்ட வைக்கிறேன், ஓடி போட சொல்றேன்.
ஓ உதடம், யா உதடம், மொத்தம் நல்லா கொடிங்கடி.
அண்ணா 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 வேசாமி இல்ல.
ஏய், ஏய், வராதீங்க. ஏய், வாடி, எங்க பாதத்தை பணி மாட்டேன்.
பையன் வேசாமி. ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா
ஏய், என்ன அண்ணா யாரு? ஏய், ஏய்,
போடி.
போடா. ஏய், போட்டு அழுத்துறா அவளை, அழுத்துறா அவளை.
டேய் போடா. ஐயோ கண்ணே. ஐயோ டேய் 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 அப்பா டேய் ஐயோ சாமி டேய் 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 கண்ணே டேய்
ஏய், கூட்டு போற மாட்டாங்க. டேய், டேய், கொன்னு புடாதீங்கடா, கூட்டு போற மாட்டாங்க மறுபடியும். ஏய், என் பொண்டாட்டி விட்டு வாடி ஓடி போயிடலாம். ஏய்,
பத்து வேஷக்காரங்க சேர்ந்தா ஒரு ஆளு சமம்.
இந்த வைகுந்த பீடத்தை விட்டு செல்வோம்.
அண்ணா ஓடி போயிரு.
சிவன், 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 சிவன் சக்தி. சிவன் தேவா.
அரா நான் தானே சிவன்.
அடுத்தது பிரம்மா சரஸ்வதி. வந்தா அவனுங்க.
இரு பாச்சி, சத்தம் போடாதீங்க பாச்சி, இருங்க பாச்சி. பாச்சி பாச்சி, இன்னும் மூணு மூணு சம்பளம் அனாமத்த உள்ள இருக்கிறது பாச்சி.
டேய் பிரம்மா, டேய் பாதத்தை பலிடா.
என்னங்க யாரு சாமிடா?
எங்க ஏன் அவனு கடிச்சதுல போடுவோம்.
ஐயோ நல்லா இரு.
ஏகப்பட்ட பத்தி இருக்கிறான். ஏய், வாடா. ஏய், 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 எங்க போற?
ஏ வாரி முண்டா, ஏ சிக்கத்த பாடையா. ஐயோ ஐயோ ஐயா
சபையிலே தேவர்கள் வாங்க, தேவர்
அப்படியா?
தேவர்கள் ஓடியா.
மைத்துனா
ஆ போட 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 போட. ஆ பிரம்மா சிவபெருமானே, பார்த்தாயா, தேவர் முப்பது யாவர்களும் இந்த அரக்கனால் அடிமையாகி இருக்கிறோம்.
மைத்துனா தேவேந்திரா மைத்துனா ஆ ஆமா ஆமா.
இந்த அரக்கன் யாரு? என்னையே ஆக்கியதனுடைய பிள்ளைகள். அப்படி இருந்தாலும் இவர்கள் யாரிடத்தில் எப்படி வரம் வாங்கியிருக்கிறார்?
ஓஹோ,
என்னிடத்திலும் பிரம்மாவிடத்திலும் சிவனிடத்திலும் வரம் வாங்கியிருக்கிறார்.
ஆமாமா, வர வாங்கினாங்க.
எப்படி வரம் கொடுத்தோம்?
யார் ஒருவர் முறை தவறி போறாங்களே அந்த பிள்ளையால் தான் அழிவு என்று அழிவு கொடுத்துருக்கிற எல்லா வரத்தையும் வாங்கிட்டாங்க. வேகாத வரம்.
நாம நீ போன பொம்பளை கிட்ட நானும் போனேன், நான் போன பொம்பளை கிட்ட என் மகனும் போனான்.
ஆ
இப்படி முறை தவறி குழந்தை பிறந்திருக்குது.
கொஞ்சம் கேவலம். ஆ ஆ சிவன் மங்கை.
யாருக்கிட்ட? சிவமங்கை கிட்ட. நாம செய்ததெல்லாம் தவறுன்னு சொல்லி சிவமங்கையிடம் போனாதான் நமக்கு விமோச்சனம்,
ஆ ஆமா ஆமா ஆமா,
சரி புறப்படுங்க
இந்த அரக்கனிடத்திலிருந்து தப்பிக்க முடியும்.
உண்மைதான் உண்மைதான். புறப்படுங்க.
அதனால சிவமங்கை தேடி செல்வோம்.
ஆ ஆ ஆ சிவன் மங்கை
சிவமங்கை, சிவமங்கை ஸ்பீக்கிங்.
தேவி
சிவமங்கை
எல்லாம் சேர்ந்து வந்துக்கிறோம்.
செய்ததெல்லாம் நாங்கள் செய்ததெல்லாம் தவறு.
நாங்க செய்தெல்லாம்
பெண் வார்த்தை கேட்டு பிழை மோசம் போய்விட்டோம்.
ஏம்மா
பொண்டாடி வார்த்தையை வார்த்தை கேட்டு பிழை மோசம் போயிட்டோம்.
எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம், இதுக்கு மேலயாவது ஒழுக்கமா புத்தியா
இனிமேல் புத்தி வச்சு
இந்திரன் வச்சிருக்கிறாரு, இவங்க
இருமா,
ஒழுக்கமா போல
வாச்சரம் பாக்கு, இந்திரன் வாச்சரம் மாதிரி பாரு பாவம்.
எங்களை காப்பாத்துமா.
காப்பாத்தமா உன்னதான் நம்பிக்கிறோம்.
அம்மா
ஏண்டி அன்னைக்கு பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு எப்படி எல்லாம் என்ன அடிச்சாங்க உதைச்சாங்க.
ஏன் கேளுங்க,
சிவமங்க, கங்கைக்கு மூணு போலன்னு சொல்லுவாங்க.
கெட்டுங்க
எதை எங்களுக்கு ஒரு போல விட.
ஆமா சாமி, தவறு நடந்து போச்சு.
ஆ
ரெண்டு பக்கமும் தவறு இருந்திருக்கலாம், மன்னிச்சுக்காவ.
தவறு எடுத்து போட்டு மன்னிச்சுக்கோமா, சேர்த்துங்க.
இதுக்கப்புறம் உங்களை சேர்ந்து பொழைச்சி நாசமா போகலாம்.
சரி, ஏன்னா நான் கணவன்மார்களுக்கு வந்த கஷ்டம் எனக்கு அதுல பங்குண்டு.
ஆ
ஆ
அப்படி
அதனால
ஒரு நாள் இருந்தாலும் கணவராகும்.
ஆ புரசனா இருந்துட்டு பொழைச்சிருக்கோம்.
புருஷனோட இருந்தோம் தான் ஒரு வாரிசோட இருக்கிறேன்.
ஆ
இன்னைக்கு மூணு பேர்த்தோட மும்மூர்த்தி தேவர்களுக்கு அடையாளம் மூணு குழந்தைகளா நான் இருக்கிறேன்.
ஆ ஆமா
அப்படி பெற்றெடுத்தேன்.
மூணு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார்.
ஆமா.
அப்படி இருந்திருந்தாலும் உங்களுக்கு என்ன ஒரு இடுக்கணு வந்தாலும் அதை நான் காக்கிறேன்.
அதனால தேவாதி தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் நமக்கு பிறகு முப்பெரும் தேவர்களுடைய குழந்தைகள் ஹரிபாலன், சிவபாலன், பிரம்மபாலன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை அழைத்து வந்தால் மட்டுமே முறை தவறி பிறந்த பிள்ளைகளாகும்.
சிவபாலன் பிரம்மபாலன்.
காப்பாத்துவில காப்பாத்துவில
அப்படி அழைத்து வருகிறேன். மகனே சிவபாலா, ஹரிபாலா, பிரம்மபாலா.
அதே நேரத்தில் பிரம்மபாலன் சிவபாலன் அனுமார் பாலன் வருவதை
ஏய்!
ஆரம்பிக்கிறா.
ஏய்!
மந்திரியாரே,
ஆ
நாங்கள் யார்?
யா ஆ சொன்னா தெரியும்.
எங்களுடைய பெயர் என்ன? உமக்கு தெரியுமா என்ன? என்னுடைய பெயர் சிவனுக்கும்
ஆ ஆ ஆ
வாங்க வாங்க, உள்ள ஆளா இருக்கிறீங்க, வாங்க.
இன்னும் சிவமங்கைக்கும் பிரதிட்ட என்னுடைய பெயரோ சிவபாலே.
ஆ ஆ சிவபாலனுக்கு
ஏய் ஏய், பாத்திரங்காட்டி எடுத்துருவேன்.
உம்ரியா? உன் பேர் என்னையா?
வாங்கிப்பா, ஆளுக்கு சொன்னேன் பாரு.
எனது பெயர் அரிக்கம்.
ஆ அடிச்சு போடுவேன். ஆ
சிவமணிக்கு பிறந்தவனால் என் பெயர் ஹரிபாலன்.
ஹரிபாலன் ஹரிபாலன்.
என்னுடைய பெயர் பிரம்மபாலன்.
ஆ ஆஹா ஆ ஆ பிரம்மபாலனாக இருந்தாலும் காசுன்னு தரமாட்டாங்க, போதும்.
பிரம்மாவுக்கும் சிவமங்கைக்கும் பிறந்த என்னுடைய பெயர் தான் பிரம்மபாலன்.
இருந்தாலும் ஏது காரணம் என்று தெரியவில்லை.
தாயார் அளித்திருக்கிறார்.
தாய் அழைத்திருக்கிறார்கள்.
வாங்கலாம்.
அம்மா
பிரம்மபாலா, சிவபாலா, ஹரிபாலா, உங்களோட உங்களெல்லாம் உன் தந்தை அழைத்தார்.
தாயே, அப்படியா?
ஆமா.
அப்படியாகட்டும்.
மகனே, தந்தையே, ஹரிக்கு பிறந்ததுனால ஹரிபாலன், சிவனுக்கு பிறந்ததுனால சிவபாலன்,
ஹரிபாலன்,
உண்மைதான்.
பிரம்மாவுக்கு பிறந்ததுனால பிரம்மபாலன் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் பாலர்களால தேவர்கள் அதாவது அடிமையாகி இருக்கிறார். அதனால அகங்கொண்ட அரக்கர்களாகிய ஹரிமகாசூரன், சிவமகாசூரன், பிரம்ம மகாசூரன் என்று சொல்லக்கூடிய மூன்று அரக்கர்களையும் அழித்து தேவருக்கு ஏற்பட்ட இடுக்கனை தீர்ப்பாயாக.
ஓஹோ, அப்படியாகட்டும்.
சென்று வா.
சென்று வருகிறேன்.
அப்படி சென்றாலும் நீங்கள் இப்படி சென்றால் நீங்கள் மானிடராய் பிறந்து வெல்லவோ கொல்லவோ முடியாது.
ஓஹோ,
அதனால ஆதிபரா சக்தியின் அவதாரமாய் விளங்கி வரக்கூடிய அங்காள பரமேஸ்வரனுடைய அருளை கொண்டு, அந்த அங்காள பரமேஸ்வரனுடைய துணை கொண்டு, அவளுடைய சக்தியும் அவருடைய வல்லமையும் பெற்று பிறகு சென்று அவர்களை அழிப்பாயாக.
சரி,
ஆகட்டும்.
அதே வேளையில் முப்பெரும் பாலர்கள் அங்காள பரமேஸ்வரியை தேடி போக அங்காள பரமேஸ்வரி வருகிற விளங்காங்க.